வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் கிரே சேலரி பார்த்தீங்கன்னா 22,800 ரூபா. இதில் இஎஸ்ஐ, பிஎஃப் டிடக்ஷன் போக உங்கள் கையில் மாதம் 19,000 வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷன் கொடுத்துட்றாங்க. 3 டைம் ஃபுட்டு, ஷூ அண்டு யூனிஃபார்மும் கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 19 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். Experience fresher and experience candidate ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் அம்பத்தூரில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. உங்களுக்கான position CNC operator, VMC operator இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 12 ஹவர் ஷிஃப்ட்டு தான். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த கம்பெனியில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய 2 மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு இன்டர்வியூ லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.